சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தம்முடைய பிரசன்னத்தை சுமக்கும்படி நம்மை அழைத்தவரும் தம்முடைய ஜனத்திற்காக கரிசனை உள்ளவர்களாய் வாழும்படி நம்மை ஏவுகிறவருமாய் இருக்கிற நம்முடைய பரலோக தகப்பன் அவருடைய பிரசன்னத்திலிருந்து நமக்குள் ஊழியம் செய்வதற்கான மாதிரியை முன்வைத்து சென்ற இயேசு ராஜாவின் நாமத்தில் நமக்குள்ளிருந்து நம்மை ஊழியம் செய்வதற்கு பலப்படுத்துவதற்கு துணை செய்கிற பரிசுத்த ஆவியானுடைய வல்லமைப்படுத்தலோடு கூட உங்களை வாழ்த்தி, நீங்களும் நானும் இந்த பூமியிலே வாழ்கிற பொழுது ரட்சிக்கப்பட்டோம். அது நம்மை தேவனுடைய குடும்பத்துக்குள்ளே பிள்ளைகளாய் சேர்த்தது. பிள்ளைகளாய் இருக்கிற நாம் வளர்கிற பொழுது நாம் அவருடைய ராஜ்யத்துக்குரிய பிரஜைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். அந்த ராஜ்யத்தின் தரிசனத்தை நமக்குள்ளே வைப்பதற்கும் பொறுப்பையும் கொடுத்திருக்கிறது. அந்த ராஜ்யத்தின் பிரஜைகளாய் இருக்கிற நம்மை அந்த ராஜ்யத்துக்குரிய பிரதிநிதிகளாக பூமியிலே கர்த்தர் இன்றைக்கு நம்மை நடமாட வைத்திருக்கிறாரே, அந்த பிரதிநிதிகளாக நாம் இருக்கிற பொழுதுதான் ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கிறோம் என்பதை குறித்த வெளிச்சத்தை நமக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்ற சத்தியத்தை உங்களோடு பேசி கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ஊழியம் செய்வது பலர் பல விதமான தன்மைகளே ஊழியத்துக்கு வருகிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் வேலையே கிடைக்கல, போதுமான படிப்புக்குரிய காரியங்கள் வாய்ப்பு இல்லை, அதனால் ஊழியத்துக்காவது போகிறோம் என்று சொல்லி ஊழியத்துக்கு வருகிற ஒரு கூட்டம் உண்டு. சிலர் சொல்லுவாங்க, ஊழியத்துக்கு போனால் நல்லா சொகுசாக வாழலாம், நிறையா வருமானம் வரும், கஷ்டமே இல்லாமல் வேலை வேலைக்கு சாப்பாடு கிடைக்கும், போகிற இடங்கள்லாம் நல்லா சாப்பாடு போடுவாங்க. ஆகவே வயிற்று பிழைப்புக்காக ஊழியத்துக்கு வருகிற உண்டு. பெற்றோருடைய கட்டாயப்படுத்தல் நிமித்தமாக ஊழியத்துக்கு வருகிற உண்டு. ஊழியக்காரங்க சொல்லி, நீ ஊழியத்துக்கு வா, ஊழியத்துக்கு வா, உன்னை ஊழியத்துக்கு ஒப்புக்கொண்டு சொல்லி அவங்க சொல்லி கட்டாயத்தினால ஊழியத்துக்கு வந்தவர்கள் உண்டு. அல்லது மற்றவங்களை பார்த்து அவங்க இப்படி ஊழியம் செய்கிறாங்க, இப்படி ஊழியம் செய்கிறாங்க, நம்மளும் ஊழியம் செஞ்சால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அதனுடைய அடித்தளம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன, அதுக்கு சம்மந்தப்பட்ட கற்றுக்கொள்ளுதல் என்ன என்பதை குறித்து எந்த விதமான சரியான அஸ்திபாரம் இல்லாமல் ஊழியத்துக்கு வந்தவங்க உண்டு. இப்படி எத்தனையோ வகைப்பட்ட ஊழியர்களை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, கற்றுக்கொள்வதற்கான காரியம், பெற்றுக்கொள்வதற்கான காரியம், உருவாவதற்கான காரியம் எல்லாமே இருக்குது. இயேசு கிறிஸ்து தாம் அழைத்த தம்முடைய பன்னிரெண்டு சீஷர்கள் மற்ற சீஷர்களை மூணு வருஷம் தான் கூடவே வைத்து உருவாக்கி தான் செய்கிற காரியத்தை அவர்கள் பார்க்க வேண்டும், தான் சொல்லுகிற காரியத்தை அவர்கள் கேட்டு கற்றுக்கொள்ள வேண்டும், தான் செய்கிறபடி அவர்களும் செய்ய வேண்டும், தான் சொல்லுகிற காரியத்தை அவர்களும் மற்றவர்களுக்கு போய் உபதேசிக்க வேண்டும் என்ற அளவுக்கு அவர் அனுப்பின காரியங்களை நம்ம எல்லாம் அறிவோம். இந்த நாட்களில் ஊழியத்தை காரியத்திலே மறந்துவிட வேண்டாம். ஊழியம் தேவன் உங்கள் உள்ளத்துக்குள்ள ஒரு பாரத்தை, கரிசனையை, மனதுருக்கத்தை, மக்களை குறித்த உண்மையான ஒரு ஒரு ஏக்கத்தை வைக்கிறார். அது ஊழியத்துக்கான முதல் அடையாளம்.
அடுத்ததாக ஊழியத்தை குறித்த காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை வேலை செய்தாலும், எவ்வளோ வருமானத்துக்குரிய இடத்துல இருந்தாலும், இந்த உலகத்துக்குரிய ரீதியாக எவ்வளோ நீங்கள் சேர்த்தாலும், உள்ளத்துக்குள்ளே எல்லாருக்குமே ஒரு காரியம் இருக்கிறது. பரலோகத்துக்கு போகிற பொழுது நாம் சேர்க்கிற பணமோ, நாம் வாங்குகிற நகையோ, பொன்னோ, பொருளோ, நாம் கட்டுகிற வீடுகளோ, சொத்துக்களோ, இது நம்மோடு கூட பரலோகத்துக்கு வரப்போகிறது கிடையாது. பரலோகத்துக்கு போகிற பொழுது இதையெல்லாம் நீங்கள் கொண்டு போயிட்டு நான் இவ்வளோ சேர்த்தேன், இவ்வளோ சம்பாதிச்சேன், இவ்வளோ பணம் வச்சுருந்தேன், இவ்வளோ வசதி வாய்ப்புகளை வளர்ந்தேன், இவ்வளோ உழைச்சேன் என்று சொல்லி உங்களுடைய பொருளையோ உங்களுடைய உடைமைகளையோ கொண்டு போய் அங்கே காண்பித்து நிற்க முடியாது. ஆனால் ஆத்துமாக்களை கர்த்தருக்காக நீங்கள் ஆதாயம் செய்து, ஆத்துமாக்களுக்காக நீங்கள் எடுக்கிற பிரயாசம், ஆத்துமாக்களை நீங்கள் விடுவிக்கல காரியத்துக்குள்ள வருகிற காரியம், இது ஒவ்வொன்றும் பரலோகத்துக்கு முன்பாக விலை மதிப்புள்ள ஒன்றாக, மிகவும் விலையேற பெற்ற ஒன்றாக கணக்கில் ஏற்கப்படும். அதற்கு ஒரு அழைப்பு உங்களுடைய உள்ளத்துக்குள்ளே ரட்சிக்கப்பட்டிருந்தாலே இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வீர்களானால், ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் தேவ ராஜ்யத்தின் வேலையை செய்கிற ஒரு ஊழிய தரிசனத்துக்குள்ளே வருவீர்களாக. எங்களை அழைத்தவரே பிள்ளைகளாக மாற்றி பிரஜைகளாக்கி பிரதிநிதிகளாக எங்களை இந்த பூமியில் வாழ வைக்க வேண்டுமென்ற ஒரு ஊழிய அழைப்பை எங்களுக்குள்ளாக நீர் வைப்பதை நாங்கள் உணர்ந்து புரிந்து அதற்கு எங்களை அர்ப்பணித்து, நாங்கள் பொருட்களை வாங்குவதிலும் பொருட்களை சேர்ப்பதிலும் பணத்தை சம்பாதிப்பதிலும் இடங்களை வாங்குவதிலும் வீடுகளை கட்டுவதிலும் நாங்கள் இந்த பூமியிலே என்னெல்லாம் சொத்துக்களை சேர்க்கணுமோ இதில் கரிசனைப்படுகிற மாத்திரம் நிற்காமல் ஆண்டவருக்காக அவருடைய ஊழியத்தை செய்கிறோம் என்ற தரிசனத்திலே ஜனங்களுக்காக தேவனுடைய இருதயத்தை பிரதிபலிக்கிற ஒரு பிரதிநிதிகளாக எங்களை வெளிப்பட வைப்பீராக, எங்களை பயன்படுத்துவீராக. உடைய பிள்ளைகள் இந்த அரிஸ் தரிசனத்திலே எழும்பிட உதவி செய்திருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.